வேகமாக திரும்பிய சிகப்பு யமன் நொடியில் ரோட்டில் நசுங்கி சிதைந்த உயிர். பார்த்து பதறிப்போன மக்கள். பதை பதைக்க வைக்கும் விபத்து குறித்த சிசிடிவி காட்சி. தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரத்தை சேர்ந்தவர் கட்டிட தொழிலாளி நாற்பது வயதுடைய இசக்கிமுத்து. தினந்தோறும் கட்டிட பணிக்காக பாளை பேருந்து நிலையத்தில் இறங்குவது வழக்கம். சம்பவத்தன்றும் பாளை பேருந்து நிலையத்தில் வந்து இறங்கிய அவர் டீ குடித்துவிட்டு பேருந்து நிலையத்திற்குள் ஓரத்தில் நடந்து சென்று கொண்டிருக்க, அப்போது அந்த வழியாக டவுனில் இருந்து பாளை பேருந்து நிலையத்திற்குள் தனியார் பேருந்து ஒன்று வேகமாக திரும்பி வருகிறது. அப்போது நடந்த துயர சம்பவத்தின் சிசிடிவி காட்சி வெளியிடப்பட்டிருக்கிறது. இச்சம்பவத்தில் இசக்கிமுத்து உடல் சிதைந்து சம்பவ இடத்திலேயே பலியாக நெல்லை மாநகர போக்குவரத்து புலனாய்வு காவல்துறையினர் இசக்கிமுத்துவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விபத்து குறித்து வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறார்கள்.